அனைவருக்கும் வணக்கம். லக்ஷ்மணன் சூர்பனகையை அங்கஹீனம் செய்தவுடன் அவள் அழுது கொண்டே வனத்துக்குள் ஓடிச் சென்று மறைந்தவரை சென்ற பகுதியில் கேட்டோம். இனி தொடர்ந்து கதையை கேட்கலாம். ரத்தம் பெருக நேராக ஓடிப்போய் சூர்பனகையானவள் கரன் இருந்த இடம் சென்று அவன் முன்னிலையில் ஆகாயத்திலிருந்து இடி விழுவது போல் ஐயோ என்று அலறி விழுந்தாள். அரக்கர்கள் சூழ அமர்ந்திருந்த ராட்சச தலைவனான கரன் என்ன செய்தி என்று விசாரித்தான். என்னை பார், இந்த அநியாயத்தை செய்த ராமனும் லக்ஷ்மணனும் இந்த காட்டில் வசிக்கிறார்கள், நீயும் இருக்கிறாய் என்றாள். கரன் எழுந்து, என்ன இது, எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. புத்தி சுவாதீனம் செய்து கொண்டு விவரமாகச் சொல். யார் உனக்கு இந்த அங்கஹீனம் செய்ய துணிந்தது? இந்த வனத்தில் என் கோபத்துக்கு ஆளானது யார்? எவன் காக்கைக்கும் கழுகுக்கும் இரையாக விரும்பி உன்னை இப்படி அவமதித்தான்? சும்மா இருந்த கிருஷ்ண சர்ப்பத்தை யார் கால் விரலால் குத்தினது? அந்த மடையன் யார்? எங்கே? எல்லாம் விவரமாகச் சொல். இதோ அவன் மடியப் போகிறான். அவன் ரத்தத்தை மண் உறிஞ்சி குடிக்கப் போகிறது. எழுந்து நின்று நடந்ததை சரியாகச் சொல் என்றான். சூர்பனகை சொன்னாள், இரண்டு அழகிய மனிதர்கள், தசரதன் குமாரர்களாம், தவ வேஷம் பூண்டு ஒரு பெண்ணுடன் இந்த காட்டுக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து கொண்டு அந்த பெண்ணை காரணமாக வைத்துக்கொண்டு என்னை தாக்கி இந்த அக்கிரமம் செய்துவிட்டார்கள். இந்த துஷ்டர்களின் ரத்தத்தை குடிக்க ஆசைப்படுகிறேன். இவர்களை நீ வதம் செய்வாய். இதை நீ முதலில் செய்ய வேண்டும் தம்பி, வேறு வேலை பிறகுதான் என்றாள். கரன் உடனே தன் சேனாதிபதிகளுக்கு உத்தரவிட்டான். இந்த கணம் சென்ற அந்த இரு துஷ்டர்களையும் கொன்று அவர்களுடைய பிரேதங்களை இவ்விடம் கொண்டு வாருங்கள். இவள் சொல்லும் பெண்ணையும் இழுத்து வாருங்கள், தாமதிக்க வேண்டாம். பதினான்கு சேனாதிபதிகளும் உடனே புறப்பட்டார்கள். ஜனஸ்தானத்திலிருந்து கரனுடைய பதினான்கு சேனைத் தலைவர்களையும் அழைத்து கொண்டு சூர்பனகை ராமனுடைய ஆசிரமத்துக்கு வந்தாள். பழி வாங்கி ராஜகுமாரர்களை கொன்று அவ்விடத்திலேயே அவர்கள் இரத்தத்தை குடிக்க வந்தாள். அதோ அங்கே நிற்கிறார்களே, அந்த இரு யுவர்களே என்னை அவமதித்து அங்கஹீனம் செய்தது. அவர்களை உடனே கொல்லுங்கள் என்றாள். ராமன் விஷயத்தை அறிந்தான். உடனே லக்ஷ்மணனிடம், லக்ஷ்மணா, கொஞ்ச நேரம் சீதையை பார்த்துக்கொள், நான் இவர்களை பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு வில்லை எடுத்து நின்றான். யுத்த வழக்கத்தை அனுசரித்து எதிர்க்க வந்தவர்களை பார்த்து தான் இன்னார் என்று சொல்லிவிட்டு, ஏன் எங்களை தொந்தரவு செய்ய வந்தீர்கள்? ரிஷிகளின் கட்டளைப்படி அரக்கர்களை தொலைக்கவே நாங்கள் இந்த வனத்தில் குடியிருக்கிறோம். உயிர் தப்பி போக விரும்பினால் சும்மா போங்கள் என்றான். அரக்கர்களும் வீரமாக பேசினார்கள். யுத்தம் ஆரம்பமாயிற்று. ராமனுடைய பாணங்கள் அரக்கர்களை கொல்ல அதிக நேரம் பிடிக்கவில்லை. அனைவரும் மாண்டார்கள். சூர்பனகை மறுபடியும் கோரமாக புலம்பிக் கொண்டு கரனிடம் போய் அவன் முன்னிலையில் விழுந்தாள். விழுந்து புரண்டு கொண்டிருந்த சகோதரியை சமாதானப்படுத்த பார்த்தான் கரன். அவனுக்கு நிலைமை விளங்கவில்லை. யமனை போன்ற வீரர்களை அனுப்பினேன், இதற்குள் காரியம் முடிந்திருக்கும். ஏன் அழுகிறாய்? நான் இருக்க நீ இப்படி அழலாகாது என்றான். அவள் எழுந்து கண்களை துடைத்து கொண்டு சொன்னாள், நீ பதினான்கு வீரர்களை அனுப்பினாய். உண்மையே, அந்த பதினான்கு பேரும் பிணங்களாக கிடக்கிறார்கள்.
ராமனுடைய வீரத்தையும் அவன் அற்புத யுத்தத்தையும் உனக்கு நான் எப்படி சொல்ல முடியும்? உன்னுடைய சேனாதிபதிகள் மாண்டார்கள். உனக்கு மானம் இருந்தால் உடனே புறப்படு. ராமனோடு யுத்தம் செய்து ராட்சச குலத்தை காப்பாற்று. இல்லாவிட்டால் அழிந்தோம் என்பது நிச்சயம். உனக்கு ரோஷம் இருக்குமேல் புறப்பட்டு வா. ராமனை எதிர்த்து யுத்தம் செய். பயமாக இருந்தால் சொல். நீ உன்னையே சூரன் என்று சொல்லிக் கொண்டிருப்பதில் பயனில்லை. சூரனாக இருந்தால் ராமனை எதிர்த்து போர் செய். உன்னுடைய ராஜ்யத்திற்குள் புகுந்திருக்கும் இந்த இவர்கள் உன் குலத்தை அழித்து தீர்க்க நிச்சயித்திருக்கிறார்கள் என்றாள். தன் சபையிலேயே இவ்விதம் சகோதரி தன்னை அவமானப்படுத்தி பேசிய மொழிகள் கரன் உள்ளத்தில் சூலம் போல பாய்ந்தன. இந்த அற்பனை கண்டு நீ இவ்வளவு பயந்து பேசுகிறாய்? இன்னும் ஒரு கணம் காத்திரு, அவன் ரத்தத்தை நீ குடிப்பாய் என்று கரன் எழுந்தான். நீ ஒருவனாக போகாதே, சேனையை திரட்டி கொண்டு போ என்றாள். அப்படியே கரனும் உத்தரவிட்டான். சகலவித ஆயுதங்களும் கொண்ட பெரிய சேனை தூஷணன் தலைமையில் சென்றது. பின்னால் கரனும் மெதுவாக தேரில் சென்றான். போகும்போது அரக்கன் அபசகுனங்களை கண்டான். அவன் சிரித்துவிட்டு, துர்நிமித்தங்களை கவனிக்காதீர்கள். நான் இதுவரை எந்த யுத்தத்திலும் தோற்றதில்லை. துஷ்டர்களாகிய இந்த அற்ப மானிட பூச்சிகளை நசுக்கிவிட்டு வெகு சீக்கிரத்தில் திரும்புவோம் என்று தன் சேனைக்கு கர்ஜித்து சொன்னான். துர்நிமித்தங்களால் கொஞ்சம் பயமடைந்த அந்த சேனையும் மறுபடியும் உற்சாகமடைந்து சென்றது. சேனை வரும் ஓசையை கேட்ட ராம லக்ஷ்மணர்களும் யுத்தத்துக்கு தயாரானார்கள். லக்ஷ்மணா, நிமித்தங்களை பார்த்தாயா? யுத்தம் வரும் என்பது நிச்சயம். ஜனஸ்தானத்து ராட்சசர்கள் அழிந்து போவது நிச்சயம். நீ ஆயுதங்களும் கவசமும் தரித்து சீதையை அழைத்து போய் ஒரு தகுந்த மலை குகையில் ஜாகிரதையாக இருப்பாய். நான் இங்கே நின்று இந்த ராட்சச சேனையை பார்த்து கொள்ளுகிறேன். தாமதிக்க வேண்டாம். எனக்கு துணை வேண்டியதில்லை என்று தம்பிக்கு சொல்லிவிட்டு ராமன் கவசம் பூண்டு ஆயுத பாணியாக நின்றான். லக்ஷ்மணன் ராமன் சொன்ன வண்ணம் சீதையை அழைத்து கொண்டு மலைக்கு சென்று விட்டான். ஆகாயத்தில் தேவர்களும் கந்தர்வ சித்த சாரணர்களும் கணங்களும் யுத்தத்தை பார்க்க வந்து விட்டார்கள். ராமனுடைய விஜயத்தை விரும்பி அவர்களும் ஸ்வஸ்தி சொன்னார்கள். ஒருவனாக நின்று எப்படி இந்த பெருஞ்சேனையை தாக்கி வெற்றியடையப் போகிறான் என்று ரிஷிகள் கவலை கொண்டார்கள். அச்சமயம் வில்லை வளைத்து நின்ற ராமச்சந்திரன் முகத்தில் ஜொலித்த தேஜஸானது பினாக்கி வில்லை வளைத்த ருத்ரனுடைய தேஜஸைப் போலவே ஜொலித்தது. அரக்கன் சேனை வேகமாக வந்துவிட்டது. சிம்மநாதங்களும் வில்களின் டங்காரங்களும் பேரிகை நாதமும் கிளம்பி வனம் நிறைந்து விட்டது. காட்டு மிருகங்களெல்லாம் பயந்து இங்கும் அங்கும் சிதறி ஓடின. ராமன் வில்லை பிடித்து நாண் ஏற்றி நின்றான். ஆகாயத்தில் மேகக்கூட்டங்கள் சூழ்வன போல் ராட்சச சேனை ராமனை சூழ்ந்தது. யுத்தம் மிக கோரமாக நடந்தது. ராமன் உடலெல்லாம் அடிபட்டும் அசையாமல் நின்றான். இந்த பெருஞ்சேனையிடமிருந்து எப்படி ராமன் தப்புவான் என்று தேவர்களும் கவலைப்பட்டார்கள்.
ராமனுடைய பாணங்களுக்கு ஆயிரக்கணக்கான ராட்சச வீரர்கள் இரையானார்கள். தூஷணனே நேரில் ராமனுக்கு எதிரில் நின்று யுத்தம் செய்தான். ராமன் தன் வில்லை வளைத்து மண்டலமாக தன்னை சுற்றி பாணங்களை செலுத்தி வந்தான். வில்லில் அம்பும் பாணமும் பூட்டுவதோ அவை நாணி நின்று விடுபடுவதோ கண்களுக்கு தெரியவில்லை. ராமச்சந்திரன் நின்ற இடத்திலிருந்து சூரிய மண்டலத்திலிருந்து கிரணங்கள் வீசுவது போல பாணங்கள் பூமியில் எட்டு திக்குகளிலும் பரவிச் சென்று ஆயிரக்கணக்கான வீரர்கள், தேர்கள், யானைகள், குதிரைகள் முதலிய வாகன விலங்குகள் அறுபட்டு பல பலவென்று பூமியில் வீழ்வது மாழ்வதுதான் காணப்பட்டது. ஆகாயத்தில் அவன் செலுத்திய பாணங்கள் அரக்கர்களுடைய உடல்களை துளைத்து இரத்தத்துடன் வெளிப்பட்டு கொழுந்து விட்டும் எரியும் நெருப்பை போல் காணப்பட்டன. அரக்கருடைய சேனை நிர்மூலமாயிற்று. ராமன் காலாந்தக ருத்ரனைப் போல் நின்றான். இப்படி தோல்வியடையும் நிலையில் இருந்த தூஷணன் பிறகு என்ன செய்தான்? அதை அடுத்த பகுதியில் கேட்கலாம்.